கண்ணியத்துக்குரியவர்களே இந்த தொழுகையில் நம்முடைய நிலைப்பாடு என்ன அந்த ரப்புக்கு செய்யக்கூடிய வணக்க வழிபாடான இந்த தொழுகை நம்மிடத்தில் இருக்கிறோம் என்பதை நாம் பார்க்க வேண்டும் கண்ணியத்துக்குரியவர்களே இந்த உமத்திற்கு ஒரு செய்தியை சொல்லிக் கொள்கிறேன் கண்ணியத்துக்குரியவர்களே தொழுகை இல்லாதவன் தொழுகையை நிறைவேற்றாதவன் அல்லாஹ் கூறிய கடமையான இந்த தொழுகையை சரிவர நிறைவேற்றாதவன்

அல்லாவுடைய தூதரிடம் இருந்து நான் செவியேற்றேன் ஒரு காபிருக்கும் ஒரு சிறுக்கிற்கும் ஒரு முஸ்லிமுக்கும் இருக்கக்கூடிய இடைவேளை தான் விடுகிறானோ அவன் காபிராகி விடுகிறான் சஹாபாக்களுடைய மாணவர் சொல்லுகிறார் நான் சஹாபாக்களைப் பார்த்திருக்கிறேன் அவர்கள் எந்த ஒரு அமலை விடுவதையும் குஃபுடாக கருத மாட்டார்கள் குஃபுடாக இறை நிராகரிப்பாக கருத மாட்டார்கள் இல்லை சொலா தொழுகையைத் தவிர அப்துல்லாஹமி ஸ்ரோது சொல்லுகிறார்கள் சவன் தரக்க சொலா படா தீனலா எவன் தொழுகையை விடுகிறானோ அவனுக்கு மார்க்கமில்லை அவன் முஸ்லிம் இல்லை அமர் அவர்கள் சொல்லுகிறார்கள் لا حظ في الاسلام لمن விடுகிறானோ அவனுக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே பங்கு இல்லை سبحان الله رب சிந்தித்து பாருங்கள் யோசித்து பாருங்கள் இந்த தொழுகை இந்த தரத்திலே நம்மிடத்திலே இருக்கிறதா இந்த தொழுகையை இந்த தரத்திலே வைத்து பார்க்கிறோமா தொழுகையை விருத்தானங்க ஏதோ சின்ன பாவம் மாதிரிதான்

அவன் மதம் மாறியவன் அவன் இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டு வெளியேறியவன் அவனுக்கு இஸ்லாமிய வாரிசுரிமை சட்டம் கிடையாது அவனுக்கு ஒரு முஸ்லிமான பெண்ணை திருமணம் முடித்துக் கொடுக்க கூடாது அவனை முஸ்லிம்களுடைய மக்குபராவிலே அடக்க ஸ்தலத்திலே அடக்க கூடாது அவனை குளிப்பாட்ட கூடாது அவனை ஒரு சாக்குப்பையிலே சுற்றி ஒரு அழுக்கு மூட்டையிலே குப்பையிலே போட்டுவிட

பின்னால் வரக்கூடியவர்கள் தொழுகையை பாழாக்குவார்கள் மானக்கேடான விஷயங்களை பின்பற்றுவார்கள் நேரம் கிடைச்சது அல்லது பள்ளிக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுன்னு சொன்னா பருவான தொழுகையை நிறைவேற்றுவோம் இல்லைன்னு சொன்னா ஏதோ தொழுகையை விட்டுட்டு சாதாரணமா அஞ்சு பத்து ரூபாயை தொலைச்ச மாதிரி போய்கிட்டே இருப்போம் இரம்பில் சிந்தித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்கப்பட்டது ஐயுல் அமல் யஹப் இலா الله நேசத்திற்குரிய ஒரு அமல் எது அல்லாஹ் விரும்பக்கூடிய காரியத்திலே சிறந்த காரியம் எது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அஸ்ஸலாது அலா வக்தيها தொழுகையை அதனுடைய வctிலே நிறைவேற்றுவது

سبحان الله رب العالمين لا إله إلا الله لا إله إلا الله أبي هريرة رضي الله عنه صلى الله عليه الله صلى الله عليه وسلم كور ذاه إن أثقل صلاة على المنافقين صلاة العشاء وصلاة الفجر منافق هلكي

நீங்கள் தவண்டாவது தொழுகையை நிறைவேற்ற سبحان الله ولقد هممت ان امر بالصلاه فتقام ثم امر رجلا فيصلي بالناس ثم انطلق معي برجال معهم حسب من حبط الى قوم لا يشهدون الصلاه <سؤال> فاحرك عليهم بيوتهم بالنار <سؤال> <سؤال> نان ينغيرين தொழுகையை ஒருவரை தொலைமைக்க சொல்லிவிட்டு சில மக்களை அழைத்துக் கொண்டு எவர்கள் ஜமாத்தை தொழாமல் வீடுகளிலே தொழுது கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய வீடுகளை நெருப்பால் எரிப்பதற்கு நான் நாடுகிறேன் யார் ஜமாஅத்தை தொழாமல் வீடுகளிலே தொழுது கொண்டு கொள்கிறார்களோ அவர்கள் நெருப்பால் எரிக்க தகுதியானவர்கள் சொன்னார்கள் பெண்களையும் குழந்தைகளையும் கருத்தில் கொண்டு அவர்கள் வீடுகளை எரிப்பதிலிருந்து நான் தடுத்துக் கொள்கிறேன் என்ன என்று உங்கள் பிள்ளை ஜமாத்தை நிறைவேற்றாமல் வீடுகளிலே தொழுது கொண்டால் அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் ஏழு வயதை அடைந்தால் தொலைப்போக சொல்லுங்கள் பத்து வயதை அடைந்தால் அடித்து தொலைப்போக சொல்லுங்கள் இன்னைக்கு கணவன் அப்பதான் எழுந்திருப்பாரு நீங்க தொழுதுக்கோங்க வீட்டுல ஏன் ஒன்பது ஊரம் போறீங்க மனைவிமார்களுடைய அறிவுரை சுப்ஹான் அல்லாஹி ரப்பில் ஆலமீன் இல்லா மாஷா அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாத்த நல்ல சாலியான பெண்களை தவிர புள்ளைங்க இந்த வயசுலேயே கூட்டி போறீங்க தொழுகைக்கு அதுக்கு ஒரு காலம் வரும் அதுக்கு ஒரு காலம் வரும் பஜ்ருக்கு எழுப்புனா எங்க சின்ன பிள்ளைய போய் எழுப்பிட்டீங்க தூங்கட்டுமே சுப்ஹான் அல்லாஹி ரப்பில் ஆலமீன் உங்கள் பிள்ளை தொழாதவனாக இருந்தால் வயதை அடைந்ததற்கு பிறகு உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் தொழுவதை ஏவவில்லை என்றால் ஒரு காசிரை நீங்கள் வளர்க்கிறீர்கள் ஒரு காசிற்கு நீங்கள் தீனி ஓடுகிறீர்கள் மார்க்க சட்டம் அப்படித்தான் அப்படித்தான் நமக்கு புரியவில்லை அது நமக்கு என்ன என்னங்க இந்த தொழுகையை விடாட்டா குஃபுருங்கிறீங்க ரசூல்லா சொல்லி இறக்கிறார்கள் குஃபு என்று தொழுகாதவனை ரசூல்லா முஸ்லிம் ஜமாத்திலே சேர்க்கவில்லை சுஹான் அல்லாஹிர பில் ஆலமி தகுந்த காரணம் இருக்கிறது அவனுக்கு முடியவில்லை ஏறவில்லை அல்லது அவனுக்கு புத்தி சரியில்லை அவனால் முடியவில்லை அசந்து தூங்கிவிட்டான் அந்த சமயங்களிலே இஸ்லாமிய மார்க்கம் அவனுக்கு அனுமதி கொடுக்கிறது முடிந்தும் தொழுகை கடமை என்று தெரிந்தும் தொழுகை நிறைவேற்றாமல் தான் இந்த சட்டம் அதையும் புரிந்து கொள்ள வேண்டும் சுஹான் அல்லாஹிர பிலா ஆலமி

ஜத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற காரணத்திற்காக மட்டும் வீட்டில் இருந்து வெளியே கிளம்புகிறானோ அவன் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிக்கும் அல்லாஹிடத்திலே தரஜாக்கள் உயர்கிறது தொழுகை ஆரம்பிப்பதற்கு முன்னால் பள்ளிகளே வந்து உட்கார்ந்திருந்தால் அவனிடத்தில் இரண்டு மலக்குமார்கள் வருகிறார்கள் அவனிடத்தில் தொழுகை அ ஆரம்பிக்கும் வரை சொல்லுரார்கள் அல்லாஹும சொல்லி அலைகி அல்லாஹு மர்ஹம்ஹு அல்லாஹ் அர்ஹம்ஹு யா அல்லாஹ் இவன் மீது கருணை காட்டி இவன் மீது இரக்கம் காட்டி உன்னுடைய வணக்கத்திற்காக இவன் வந்திருக்கிறான் என்று மணக்குகள் அவனுக்காக துவச்செய்கிறார்கள் சுஹான அல்லாஹ் ரபில் அலகு அல்லாஹ் உடைய துதர் செல்லல்லாஹு அலகி இப்படி கூறியிருக்கிற்குாருக்கு பிறகு ஒரு தொழுகையை எதிர்பார்ப்பது ஒரு தொழுகைக்கு பிறகு ஒரு தொழுகையை எதிர்பார்ப்பது அல்ல பாதையிலே போர் செய்வதற்கு சொல்லி சுல் ஏழு பேர்களுக்கு அல்லாஹ் விசேஷமாக நிழல் கொடுப்பான் அன்றைய தினத்திலே ஏழு பேர்களுக்கு நிழல் அந்த ஏழு பேர்களை தவிர வேறு யாருக்கும் அங்கே கிடையாது அல்லாஹ் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் ஆக்குவானாக பள்ளிகளோடு உள்ளங்கள் பூட்டப்பட்டவர்கள் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் மரணப்படுக்கையிலே இருக்கிறார்கள் எழுந்து துள முடியவில்லை மயக்கடித்து விடுகிறார்கள் மயக்கடித்து விழுகிறார்கள் மயக்கடித்து விழுகிறார்கள் தொழுகைக்காக சொல்லப்பட்டு விட்டதா என்று கேட்கிறார்கள் எழுந்திருக்கிறார்கள் முடியவில்லை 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 எழுந்தவுடன் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள்

இதுதான் இந்த இந்த தொழுகையிலே அல்லாஹ் நமக்கு கடமையாக்கி இருப்பது அல்லாஹ் நம்மிடத்திலிருந்து விரும்புவது அல்லாஹ் எதிர்பார்ப்பது ஒரு முஸ்லிம் அல்லாஹ் செய்யக்கூடிய கடமைகளில் அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய முதல் முதல் கடமை இதுதான் சஹாதத்திற்கு பிறகு அதனால் தான் அல்லாஹுடைய துத செல்லல்லாக ஒலகி வ செல்லம் சொன்னார்கள் அல்லாஹ் நாளை வறுமையிலே விசாரிக்கக்கூடிய முதல் விசாரணை தொழுகையை குறித்துதான் தொழுகை சரியானால் மற்ற அமல்களை அல்ல அலைசாக்குவான் தொழுகை சரியில்லை என்றால் அனைத்தும் நாசமாகிவிடும் உமர் அவர்கள் தன்னுடைய தன்னுடைய எஜமானர்களுக்கு கடிதம் எழுதினார்கள் இன்ன அகம் உமூரிக்கும் இந்தி அஸ்வலா நான் விரும்பக்கூடிய விஷயத்தில் உங்களிடத்திலே நான் எதிர்பார்க்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் தொழுகை எவன் தொழுகையை பாலாக்குகிறானோ அவன் இஸ்லாமிய மார்க்கத்தின் எல்லா சட்டங்களையும் பாலாக்குவான் ரபில்